Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் ரெசிபி தான் போட்டிருக்கேன். அது வந்து மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் நம்ம வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க வேண்டியதுதான். போட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கணும். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி தான் மீன் குழம்பு வைக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சேன்னா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வெலை மீன் தான் வாங்கியிருக்கோம். அது வந்து நான் பாதி மீனை வறுத்துட்டு பாதி மீனை குழம்பு வைக்க போகிறேன். நல்லா வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்குது. இல்லைன்னா கல்லுப்பு போட்டு நம்ம வதக்கணும். அதில் தக்காளி எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். அதிலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மல்லித்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த புளியிலே போட்டு நம்ம கரைச்சிட்டு நம்ம குழம்புல ஊற்றிடணும். அது வதங்க நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறோம்ல, அதில் ஊற்றிடணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு டேஸ்ட். இதிலே உப்பு எல்லாமே போட்டுறணும். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க தக்காளி முழுசாக கிடந்தால் தான் மீன் குழம்புலாம் நல்லாயிருக்கும். என்னமோ என்னமோ எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. நான் தக்காளி நல்லா வதக்கிட்டு தான் வைக்கிறது. வதங்கலை அப்படின்னா நான் எப்போவுமே கல்லுப்பு போட்டு வதக்கிடுவேன். அதே மாதிரி மீன் மீனுமே நம்ம நல்லா மண்சட்டி வச்சு மண்சட்டியில் வந்து நம்ம கல்லுப்பு போட்டு நல்லா உரசி கழுவணும் மீனை.
ஓகேவா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிட்டு இதுக்கப்புறம்
அப்போ தான் வந்து மீன் வந்து அந்த வாடையெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும், கவுச்சி வாடை எதுவும் இல்லாமல் இருக்கும்.
if we want to find determinant for zero one one, V reference equal to
அதனால் அந்த மாதிரி இப்போ நிறையா பேர் அந்த உப்பு போட்டு உரசுறதெல்லாம் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க எடுத்துக்கோங்க. நல்லா குழம்பு கூட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அந்த நேரம் வந்து நம்ம மீன் மசாலாவும் நம்ம இங்கிட்டு வறுக்கிறதுக்கு தடவி வச்சிடலாம்.
three V reference இல்லை one zero one one one.
நல்லா மீன் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம மீனை போடணும். வெலை மீன் இப்படி தான் இந்த மாதிரி தான் இருக்கும். வெலை மீனுனாலே நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக எடுத்துடணும். நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டில் வறுக்கிறதுக்கு நாங்கள் மண்டையெல்லாம் போட்டு வறுத்துருவோம். அப்போ இது குழம்புல போட்டோம்னா கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ ஆறு இப்போ ஆறு மண்டை இருக்குது அப்படின்னா மூணை குழம்புல போட்டுட்டு மூணை வறுத்துறது.
For three bit D A C, output voltage V reference output voltage is equal to V reference into V naught by V naught by two V naught by two.
இந்த குழம்புல போட்டதை நான் ஒரு ஆள் சாப்பிடுவேன், மிச்ச பேரெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வறுத்துட்டு கொடுத்தோம்னா குழந்தையெல்லாம் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வறுத்துருவோம்.
இது ரெண்டும் V V R two R V V reference equal to V reference summation equal to zero to n minus one V I by two power n minus one.
வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சுட சுட வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் try பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. வறுக்கிறதுக்கு மீன் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் குழம்புல நான் போட்டுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு இன்னும் இன்னும் கூட வற்றணும். நான் வத்துறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். இன்னும் வற்றினாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா குழம்பு மீனை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
மீன் போட்டு குழம்பு ஒரு கொதி கொதித்த உடனே தான் நம்ம அமர்த்தணும். அப்போ தான் அதில் அதே மாதிரி மீன் குழம்பு இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே சாப்பிடும்போது அதில் உப்பு உரப்பு புளி எதுவுமே சாராத மாதிரியே இருக்கும். அதனால் மீன் குழம்பு கொஞ்சம் முன்னாடியே காலம்பரை ந நைட்டு வச்சு மறுநாள் சாப்பிட நல்லாயிருக்கும்.
So digital input V naught, V two, V one to V naught, zero zero to one one, analog input zero, V reference by eight, V reference by
நம்ம சந்தை எதுக்கும் போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம நைட்டு வாங்கிட்டு சாயங்காலம் வாங்கிட்டு வந்தோம்னா கழுவி சுத்தம் பண்ணி குழம்பு வச்சு வச்சிட்டோம்னா மறுநாளைக்கு நல்லாயிருக்கும். இது உடனே வச்சு உடனே சாப்பிடும்போது அந்த மீன் குழம்பு taste, அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே அது கொஞ்சம் பத்தாத மாதிரியே நம்மளுக்கு தெரியும்.
four, three V reference by eight, by two, five V reference by two,
அந்த மீன் வந்து அதில் மீனில் வந்து சார்ந்துருக்காது. அதனால் நான் சொல்கிறேன், இது ஒரு டிப்ஸு. நீங்கள் மொதல் நாள் வச்சு மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு.
three V reference by two.
எந்த மீனாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடுக்கு இப்போ உப்பு உரப்பு எதுவுமே இப்போ நான் வச்ச உடனேயே நாங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
For three bit R two R ladder D A C, output voltage V R two R is equal to V reference into V naught by eight plus V one by four plus V two by
பத்து பதினொரு மணிக்கு நான் வைக்கிறேன். இந்த அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சாப்பிட்றோம். ஒரு மணி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் எல்லாமே சார்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் அது மறுநாள் சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
General V R two R is equal to
மீன் வறுக்கிறதுக்கு இதில் வந்து சோம்பு, மிளகாத்தூள், மல்லி மஞ்சத்தூள், மிளகு, உப்பு எல்லாமே போட்டு, பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சி இதில் தடவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதில் மண்டை மூணு மண்டை நான் போட்டிருக்கேன். அதை போட்டு வறுத்துட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் எப்போவுமே எனக்கு தோசைக்கல்லில் பொரிக்கிறது இல்லைங்க. எப்போவுமே சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நாலு நாலு பீஸ் மூணு மூணு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்குவேன். இப்படி தான் நான் எப்போவுமே பொரிப்பேன். நான் இன்ன வரைக்கும் நான் தோசைக்கல்லில் பொரித்ததே கிடையாது. எனக்கு தோசைக்கல்லில் வராது, ட்ரை பண்ணதில்லை. ட்ரை பண்ணி பார்ப்போம் இனிமேல். இந்த இதில் தான் போடுவேன். ரொம்பவே எண்ணெய் ஊற்ற மாட்டேன். கரெக்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கரெக்டாக ரெண்டு செட்டு போடுறோமா அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுவேன். மிச்சம் இருக்க எண்ணெயே கொஞ்சமாக குழம்புல லேசாக சேர்த்துட்டு மிச்சத்தை நான் கீழே தான் போடுவேன். அதனால் தேவையான அளவு இந்த மாதிரி தான் பொரிப்பேன். போட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுட்டு medium ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடு மீனை திருப்பி விட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான்.
buffer amplifier is used for unity gain.
ஒரு அரை மணி நேரம் ஊறணும் மீன் குறைஞ்சது.
Then V
கூடவே கூட கொஞ்சம் நேரம் ஊறினா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
The solution for two R, R two R ladder A C is current I equal to one by two V reference by R.
நான் இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். சாப்பிட போகையில் தான் இதை வறுக்கிறேன். குழம்பு காலையில் வச்சாச்சு, மீன் வந்து மதியம் தான் வறுத்துட்டு உடனே சுட சுட சாப்பிடணும்.
R L by R.
அப்போ தான் அந்த மண்டையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா, அதனால் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே மீன் என் எப்போ இருந்தாலும் மீன் வந்து நாங்கள் அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பொரித்து தான் சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி. மண்டை வந்து கூட கொஞ்சம் நேரம் நல்லா பொரியணும். அதனால் கடைசி சிப் எல்லா மீனை வறுத்து முடிச்சுட்டு கடைசியில் தான் இதை போடுறது. இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக மீன் குழம்பு வச்சு மீன் பொரித்து சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இந்த மாதிரி மண்டையெல்லாம் வறுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம கறி மீ கறியில் chicken கறி சாப்பிட்றத விட மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது.
D C and auxiliary termination, E C zero to A L zero output. Output impedances are regardless of